குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? என்னோடய செல்லக்குட்டிங்க ரெண்டும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அமுல் ஐஸ்கிரீம் குலோப்ஜாம் குட்டியும் எப்படி விளையாடுறாங்க பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப க்யூட்டாக விளையாடுவாங்க. குலோப்ஜாம் என்னடா எந்திரிச்சு போயிட்ட? கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க, அப்படி யோசிப்பாங்க. அந்த கொஞ்சுவாங்க, கெஞ்சுவாங்க, விளையாடுவாங்க. இந்த அக்காவும் தம்பியும் அடாடாடாடாடாடா, என்ன ஒரு பாசம், என்ன ஒரு பாசம். எப்படி ம் அவங்க பண்ணுறதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். பார்க்க பார்க்க போர் அடிக்கவே செய்யாது இவங்க விளையாடுறத பார்த்தாங்கன்னா. ரெண்டு சின்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரி இருக்கும். தூக்கம் வந்துடுச்சு அமுல் ஐஸ்கிரீமுக்கு. விளையாடிட்டே தூங்குது. ஆணு பல்ல காட்டிகிட்டே தூங்குறியாடி குலோப்ஜாம் குட்டி? அந்த வாழை பிடிக்க போகிறேன், வாழை ஆட்டாத. ஏன்னா உனக்கும் தூக்கம் வந்துடுச்சா? ம் அடேங்கப்பா, ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் படுத்திருக்கீங்க. ஆ ஆ தூக்கம் வந்துடுச்சு ரெண்டு பிள்ளைங்களுக்கும். சரி தூங்கி எந்திங்க. விளையாடி டயர்ட் ஆகிட்டாங்கப்பா பிள்ளைங்க. முன்னெல்லாம் அமுல் பேபி தூங்குனா இவன் தூங்க விட மாட்டான், போய் எழுப்பி விளையாட கூப்பிடுவான். இப்போ வளர்ந்துட்டானா புரிஞ்சுக்கிறான், சரி தூங்கட்டும்னு விட்டுட்டான் போல். இல்லைன்னா அவனுக்கும் தூக்கம் வந்துடுச்சான்னு தெரியல. உனக்கு தூக்கம் வந்துடுச்சாடா? ம் அமுல் குட்டிக்கு யாராவது கூட இருந்தால் தூங்கிடும். ஒன்று டைமண்ட் பக்கத்தில் படுத்து தூங்கும், இவன் பக்கத்தில் படுக்காது, இவன் படுக்கவே விட மாட்டான். இப்போ தான் விட்டுருக்கான். வளர்ந்தனால புரிஞ்சுக்கிட்டான் போல். பார்க்குறத பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னடா தூக்கத்துலேயே அக்கா கூப்பிடுது விளையாட. அவன் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாம்ல, நீ தானே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஐஸ்கிரீம்.
அவனை அரவணைச்சிக்கிறோம், அவன் கூட விளையாடும், அவனை வார்ன் பண்ணும், கண்டிக்கும். இதான் கையை கையை தூக்குது பாருங்க. என்னக்கா சொல்கிற, வா விளையாடலாம், நீ தானே தூங்க எந்திரிச்சிட்டில, வா விளையாடுவோன்னு கூப்பிடுது. பாசம், அடேங்கப்பா எவ்வளோ பாசம். அது சும்மா இருடா தம்பின்ட்டு வந்துடுச்சு. சும்மா இருடா, என்னடா அது சொன்னோன்னு படுத்துருச்சு பாருங்க. முன்னெல்லாம் வம்புக்கு இழுக்கும், இப்போ அதுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது போல், அதனால் சரின்னு விட்டுருச்சு. ஏண்டி சரி அமுல் ஐஸ்கிரீம் பசிச்சிச்சா உனக்கு? பசிக்குதா? பசிக்குதா தங்க குட்டி உனக்கு? ம் தம்பி கூட விளையாடலையா? பார்க்குறான் பாருங்க அவன் குலோப்ஜாம். அவனுக்கும் தூக்கம் தூக்கம் வருது பாருங்க. வாட்ச் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? கிட்டன்ஸை பற்றி உங்களோட கமெண்ட் பண்ணுங்கள்.